வணக்கம். ஒரு அவசர செய்தி. ஆம், முடிஞ்சவரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதாவது இன்றைக்கு இருபத்தொராம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Heathrow airport தீ விட்டு எரியுது. அதாவது தீ தீ விபத்து. ஸோ அந்த நியூஸை டிவியில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஏதோ ஒரு எலக்ட்ரிக் ஏதோ ஒன்று வெடித்து அது இப்போ எரிஞ்சு கொண்டு இருக்குது. அதனால் முற்றாக மூடிவிட்டார்கள். இன்றைக்கு ஒரு விமானம் இறங்க முடியாது, ஏற முடியாது. ஸோ கண்காணித்து கொண்டிருக்க வேண்டிய கட்டத்தில் இருக்குது. இப்போ வேறு வேறு இடங்களில் தான் இறங்கப்படுது. அதாவது வேறு வேறு நாட்டில் இருந்து இங்கே வாரதெல்லாம் லேட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இதில் வந்து நாங்கள் ஒன்று ஒன்றை எங்களுக்கு என்ன லாபமோ அதை மட்டும் நான் இதில் சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்ச வரை இதை முயற்சி செய்து பாருங்கள். அதாவது ஒரு விமானம் வந்து லேட் ஆச்சுன்னா அதற்கு நீங்கள் நஷ்ட ஈடு வாங்கலாம். அதுவும் எல்லா விமானமும் தரப்போகிறது இல்லைன்றதும் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தோம்னா ஐரோப்பா விமானங்கள் ஐரோப்பா விமானங்களில் நீங்கள் ஒன்றில் இப்போ பயணம் செய்து ஹீத்ரோவில் வந்துடுறாங்க. மூன்று மணித்தியானத்துக்கு மேலே லேட் ஆச்சா இருந்தால் இருநூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூறு யூரோ வரை நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் அமெரிக்கன் ஏர்லைன்ஸில் நீங்கள் லேட்டாக நீங்கள் வந்து ஹீத்ரோவில் இறங்கி மூன்று மணி நேரத்துக்கு மேலே லேட்டாச்சாக இருந்தால், பயணம் தடைப்பட்டு இருந்தால் நீங்கள் முழு டிக்கெட்டையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அடுத்தது இந்திய ஃப்ளைட். இந்தியா ஏர்லைன்ஸ் வந்து அதாவது குறிப்பிட்ட விடயங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்குது. மற்றும்படி இந்தியா இந்தியா இது வந்து உங்களுக்கு அந்த ஏர்போர்ட்டில் நீங்கள் நிற்கிறதுக்கு வசதியும் அடுத்தது சாப்பாடும் தரும். ஸோ அது இந்தியா ஏர்லைன்ஸ். அடுத்தது இப்போ இது வந்து ஒரு இயற்கை சீற்றம், அதாவது மழை, காற்று, சூறாவளி அப்படி எதுவும் பயப்பட பயன்பட அது அந்த பிரச்சனையால் நீங்கள் லேட் ஆச்சுன்னா உங்களுக்கு ஒரு பணமும் கிடையாது. மற்றும்படி இப்படியான ஒரு விபத்து ஊடாக இது நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ முயற்சி செய்யுங்க. உங்களோட பயணம் தடை செய்ததை நினைச்சு மனவருத்தம் அடைகிறேன். ஆனால் காசாவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் துணையாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். முடிஞ்சவரை சேவை பண்ணுங்கள். என்ன தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் அதிகம். நன்றி, வணக்கம்.